ஸ்தோத்திரங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, என்னங்க உங்கள் ஃப்ரெண்டுக்கும் உங்களுக்கும் ஒரு சண்டையாமே, அவனை பார்த்து மாத்திரம் பேசாதீங்க. ஆனால் அவன் எனக்கு செய்த துரோகம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, என்னை ஏமாற்றிட்டான். அவன் பார்த்தீங்கன்னா நான் வச்சிருந்த பணமெல்லாம் என்ன பண்ணிட்டான், வாங்கின கடனை அவன் தராமல் என்னை ஏமாற்றிட்டான்னு சொல்லி நிறைய பேர் நம்ம இருக்கிறோம். அவனை மாத்திரம் என் வாழ்க்கையில் நான் பார்க்கவே கூடாது. என் தம்பி கூட மாத்திரம் நான் என் ஜென்மத்தில் நான் என்ன பண்ண மாட்டேன், பேசவே மாட்டேன். எங்கள் அக்காவுக்கும் எனக்கும் ஒரு சண்டை, ஆனால் என் ஜென்மத்தில் நான் அவங்களோடு பேசவே மாட்டேன்னு சொல்லி நிறைய பேர் இருக்கிறீங்கல்ல. இது உங்களுக்கான ஒரு வீடியோ. இங்கே ஒரு வேதாகமத்தில் 1 தெசலோனிக்கேயர்ன்ற ஒரு பகுதி இருக்குது. வேதாகமத்தில் 1 தெசலோனிக்கேயர்னு சொல்லி 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லப்படுகிறது. ஒருவன் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். அப்போது ஒருவன் தீமை செய்கிறான்னு சொல்லிட்டு அவனுக்காக நாம் என்ன பண்ணக்கூடாது, தீமையே அவனுக்கு அது பதிலாக நம்ம கொடுக்கக்கூடாது. நம்ம நண்பனாக இருக்கட்டும், நம்ம கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், நம்மளை ஏமாத்துறாங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆண்டவர் சொன்னாருங்க, சரியா, உங்களை சபிக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதிங்க, சரிங்க. உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக அவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு பைபிள் சொல்லுது. அப்போ ஒரு கண்ணத்தை அரைஞ்சாங்கன்னா மறு கண்ணத்தை காட்டுன்னு பைபிள் சொல்லுது. அப்போது ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போனதுங்க, தீமைக்கு தீமையை வந்து செய்தால் அது ஒரு இதுவே இல்லைங்க. நீ எனக்கு தீமை செஞ்ச, நானும் உனக்கு தீமை செய்கிறேன்னு பாரு, அதில் என்னங்க இருக்குது? அவனை மன்னிச்சு விட்டுட்டு பாருங்களேன், கண்டிப்பாக ஒரு நாள் அவன் உங்களை பார்க்கும்போது அந்த குற்ற உணர்வோடு வருவான். குற்ற உணர்வோடு வந்துட்டு உங்களை பார்த்துட்டு போக மாட்டான். நிச்சயமாக அவனுக்குள்ள ஒரு வலி இருக்கும். நிச்சயமாக எப்படியாவது அந்த அண்ணங்கிட்ட போயிட்டு நான் சாரி கேட்கணும்னு சொல்லி நிச்சயமாக வருவான். அதாவது நல்ல மனசாட்சி நான் சொல்கிறேன், சரிங்களா? நிஜமாக ஏமாத்துறவங்க ஏதோ ஒரு தெரியாமல் ஒரு தவறு பண்ணிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறவங்களா இருக்கிறாங்க. நான் பார்க்குறேன் அப்படித்தான், சரிங்களா? இங்கே வேதாகமம் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லப்படுகிறது பாருங்க. ஒருவன் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். நம்ம நன்மையை செய்ய நாடணுமா? இன்னைக்கு வாழ்க்கையில் அதுதான் இல்லைங்க. உங்களுக்கு தீமை செஞ்சால் நான் தீமையை தான் செய்யணும் அப்படி இல்லைங்க. உங்களை ஏமாத்துனாங்களா அவங்களுக்காக என்ன பண்ணுங்க, இந்த ஏமாந்து போயிட்டோம் ரைட்டு தான், இல்லை நான் சொல்லலை, நான் நியாயம் பேச வரலை, ஏமாந்துட்டோம் சரி ரைட்டு, அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடச்சிருக்கோம், இனிமேல் நம்ம ஏமாறாமல் நம்ம வாழ்க்கையை நம்ம ரன் பண்ணிட்டு போவோம். ஆனால் அந்த ஏமாத்தின நபருக்காக போயிட்டு நீ என்னை ஏமாத்தினல்ல, நான் உன்னை எதில் நான் சிக்க வைக்கிறேன்னு சொல்லி நம்ம அதுதாங்க தவறான காரியம். தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், நன்மையை செய்ய நாடுங்க. ஒரு நாள் நிச்சயமாக அவங்கள்ட்ட உதவி வந்து கேட்பான், நன்மையை செய்யுங்களேன், இதனால ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டோமே, நிச்சயமாக நீங்கள் நன்மை செஞ்சு பாருங்களேன், நிச்சயமாக ஒரு நாள் வந்து உங்கள்கிட்ட நான் உள்ளத்துலேருந்து கேட்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, மன்னிச்சிரு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த உள்ளத்துலேருந்து வருகிற அந்த அண்ணா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்கிற வார்த்தை இருக்க வர அதுதான் பெரிய விஷயம். இந்த மேலாக கேட்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, சரி நான் உன்னை தவறு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு, சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க நிறைய பேர். அப்படி இல்லாமல் இந்த உள்ளத்துலேருந்து வரும், நான் தெரியாமல் பேசிட்டேன் உங்களை, நான் தெரியாமல் உங்களை ஏமாற்றிட்டேன் அக்கா, நான் உங்களை தெரியாமல் தவறு செஞ்சிட்டேன்னு சொல்லி மனம் வருந்தி உங்கள்கிட்ட கேட்பானா. அப்போது தீமையை தீமையை செஞ்சீங்கன்னா, அன்றைக்கி நான் ஏமாத்தினேன் ஏதோ தெரியாமல், அவன் பாரு என்னையும் திருப்பி அவன் ஏமாற்றிருக்கிறான் பாரு. அப்படி இல்லாமல் நான் அது இல்லாமல் நான் ஏமாத்தினேன், ஆனாலும் அந்த அண்ணன் என்கிட்ட வந்து நன்மையை செய்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு அன்பை வெளிப்படுத்துங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பாருங்க. நிச்சயமாக ஆண்டவர் ஆஸ்வதிப்பார். தீமைக்கு தீமையே செஞ்சுட்டு இருந்தால் அதில் என்னங்க இருக்குது? நன்மையை செய்யுங்க. அண்ணன் தம்பி தான், அக்கா தங்கச்சி தான், எல்லாம் ஒன்றா பிறந்தவங்க தான். ஆனாலும் அவங்களுக்கு என்ன பண்ணுறது, நம்ம தீமை செய்யக்கூடாதுங்க. இடம் பிரச்சனையாக இருக்கட்டும், சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு தீமை செய்யாதீங்க, நன்மையை செய்யுங்க. உங்கள் கூட பிறந்தவங்க தானே, உங்கள் கூட பிறந்தவங்க தானே, உங்கள் கூட வளர்ந்தவங்க தானே, உங்கள் கையை பிடிச்சி நடந்தவங்க தானே, அவங்களுக்கு போய் தீமை செய்ய எப்படி உங்களுக்கு மனசு வருது? உங்கள் கூட பிறந்த தம்பியாக இருக்கட்டும், உங்கள் கூட பிறந்த தங்கச்சியாக இருக்கட்டும், அவங்களுக்கு எப்படி நீங்கள் தீமை செய்ய உங்களுக்கு எப்படி மனசு வருது? இங்கே வேதாகமம் நல்லா நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது பாருங்களேன். இங்கே 1 தெசலோனிக்கேயர் 5:15 வசனம் சொல்லப்படுகிறது, ஒருவன் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். சரியா? உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். அப்போ நன்மை செய்ய நம்ம நாடணுமா? அதே பாருங்க 16 சொல்லப்படுகிறது. 15 படித்தோம், 16 பாருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாதீங்க, யாரையும் ஏமாத்தாதீங்க. நீங்கள் ஏமாந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஏமாந்தோமே அவனே ஏமாற்ற நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க, தீமை செய்யாதீங்க. உங்களை யார் ஏமாத்துனாங்களோ அவங்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பைபிள் வசனத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சுட்டே இருப்பார். நீங்கள் ஏமாந்து போன ஒரு நாள் நீங்கள் சொல்லுவீங்க, நான் அவனை ஏமாத்தலை, ஆனால் அவனுக்கு நான் நன்மையை செய்தேன்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை, கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாருங்க. God bless you.